அடுத்து வியாபார ரீதியாய் இப்படியும் சொல்லி தருகிறது மக்ஸ். இது ஒரு வகையான தந்திரத்தின் அடையாளம். சொல்லுவோம் இல்லையா, யாராவது வியாபாரம் பேசுகிற பொழுது அவனுக்கு தெரிஞ்சவங்கிற அடிப்படையில் கூட போய் நின்றுப்போம். அவனுக்கு தெரிஞ்ச கூட போய் நின்றுப்போம். அவனுக்கு இன்னொரு வியாபாரம் முடிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் வியாபாரம் பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இவன் மூணாவது ஆளாக உள்ள நுழைவான். நானும் கூட நின்னுல எனக்கு ஒரு நாலு பாகத்தை வெட்டி கொடு, எனக்கு நீ வாங்குற ஒரு நாளை கொடு என்று பழக்க முறையில் உள்ள நுழைஞ்சவன், பழக்க தோஷத்தில் உள்ள நுழைஞ்சவன் வியாபாரம் முடிஞ்சதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு பங்கை கொடுன்னு கேட்கறது. இன்றைய வியாபாரத்தினுடைய பொதுவான சண்டை இதுதானே. ரியல் எஸ்டேட்டுங்கிற முசீபத்தில் கால் வச்ச எல்லோருக்கும் தெரியும். எவனை நம்புறதுன்னு தெரியல, எங்கே குடி பறிப்பான்னு தெரியல, எவன் எப்போ சண்டை பிடிப்பான்னு தெரியல, எல்லா முசீபத்தும் அதில் தான். நான் காட்டின இடத்தான் நீ போய் காட்டின, ஆனால் நீ வாங்கல எனக்கு பாதி கொடு, நான் பேசும்போது நீ போய் பேசுன எனக்கு பாதியை கொடு. அல்லாஹ் அக்பர். எத்துணை எத்துணை தந்திரங்கிற ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னாங்க. வியாபாரம் என்பது ரெண்டு பேர் பேசுகிறது மூன்றாவதாக உள்ள நுழையக்கூடாது நாங்கள் ரசூலுல்லாஹ். அந்த ரெண்டு பேரும் பேசி அவர்களுக்கு மத்தியில் வியாபாரம் முடிவாகல, அவன் வெளியே போயிட்டான்னு தெரிஞ்சா நீ உள்ள போனாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு இவன் நாலு மாதம் முன்னாடி பேசி வச்சதை அஞ்சாம் மாதம் வேற ஒருத்தன் பேசுனான்னா நான் பேசும்போது வந்தல எனக்கு பாதியை கொடு. கைகளினால் ஏற்படுகிற பாவங்களினால் மார்க்கம் சுட்டி காட்டுகிறது. இது ஒரு வகையான தந்திரம். ஆனால் வியாபாரத்தினுடைய தந்திரங்களில் இது ஏழாவது வகையாய் நரகத்திற்குண்டான பெரும் பாவமாய் மார்க்கம் சுட்டி காட்டுகிற அடையாளம். வியாபாரத்துக்கு எனக்கும் பங்கு வேண்டும் என்று கேட்கிற வியாபாரத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஆள் உள்ள நுழைஞ்சு உட்கார்ந்து நடுமத்தில் உட்கார்ந்து மத்தியஸ்தம் பண்ணி அது ஒரு பங்கு வாங்குறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது நரகத்தில் சேர்க்கக்கூடிய ஏழாவது பாவத்தில் உண்டானது. இது அத்துணையும் வியாபாரத்தில் வருகிறது நாங்கள் ரசூலுல்லாஹ். இது அல்லாத வியாபாரங்கள் அல்லாத அடுத்தடுத்த விஷயங்களை ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டுகிற இடங்கள் ரசூலுல்லாஹ் அல்லர்பு பிகைரி ஹக், உரிமை இல்லாமல் ஒருவனை திட் ஒருவனை அடிப்பது, கைகளினால் ஏற்படுகிற பாவங்கள். இன்னைக்கு இந்தியாவு தமிழ்நாடு பொறுத்த பரவாயில்லை, இன்னைக்கு வடநாடு பக்கங்கள் போனால் எதற்கு அடிக்கிறான்னு தெரியல, எதுக்கு அடி வாங்குறான்னு தெரியல. அடி கொடுத்தலும் அடி வாங்குதலும் எல்லாம் அடி வாங்குதல் எல்லாம் நம்மார்களாக இருக்கிறாங்க. அல்லர்பு பிகைரி ஹக், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தேவை இல்லாமல் ஒருவனை நீ அடித்தால் அந்த அடிக்கு உண்டான பகரங்கள் நாளை மறுமையில் நிச்சயம் கொடுக்கப்படும். அந்த அடிக்கு உண்டான பகரம், ஏன் அடிச்சேங்கிறதுக்கு உண்டான பகரம் மறுமையில் நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றுவான். இந்த ஒரு அடியினால் உனது சுவனப்பாதை தவறி போய் நரகத்திற்கு நீ போய் விழ வேண்டியது இருக்கும் என்கிற எச்சரிக்கையோடு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது எல்லா மக்களிடத்திலும் இருக்க வேண்டியது, எல்லா உறவுகளுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டியது, எல்லா முதலாளி தொழிலாளிகளுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டியது. ரசூலுல்லாஹ் சுட்டிக்காட்டின அடையாளங்கள், தன்னிடம் வேலை பார்க்கிற வேலையாளாக இருந்தாலும் கூட அடிப்பதற்குண்டான தகுதியான காரணங்கள் இருந்தும் நீங்கள் மன்னித்து விட்டால் நீங்கள் சிறந்த பொறுமையாளி நாங்கள் ரசூலுல்லாஹ்.